இந்த தானிய உணவுகள், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், மாமிச உணவுகள், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவுகள் என்ன பண்ணும் அப்படின்னா, இது வந்து மனித உணவுகள் கிடையாது. மனித உணவுகளை நோக்கி நம்ம தேடி போயிட்டுருக்கோம். ஏன்னா தேடி போக வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. நோய்கள் வருகிறது, ஏகப்பட்ட நோய்களால் நம்ம இப்போ போராடிக்கிட்டு இருக்கோம். அப்போது நோய்கள்லேருந்து விடுபடணும். நோய்களை பற்றின பயத்தோடயே நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். எல்லாத்துக்கும் நோய் வருது. 40 வயசில் நோயிலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. நான் அந்த செக் போஸ்ட்டு 40 வயசில் எல்லாத்துக்குமே வருது. அந்த செக் போஸ்ட்டில் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயந்து பயந்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வெளியே காட்டிக்கிறது கிடையாது. ஆனால் அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ளே இருக்கிற பயங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஒரு அழிவை நோக்கி போகும்போது நமக்கு ஒரு பயம் இருக்கும்ல, அதை அவங்க அனுபவிக்கிறாங்க. அந்த மாதிரி த்ரில்லிங்காக இருக்குது இந்த வாழ்க்கை, உங்களுக்கு த்ரில்லிங்காக இருக்குது அப்படின்னா என்ன காரணம்? நீங்கள் சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, இது உங்களுக்கு த்ரில்லிங்கை கொடுக்கும். ஏன்னா அழிவை நோக்கி போகும்போது உங்களுக்கு ஒரு அழிவை நோக்கி நீங்கள் விரும்பியே போகிறீங்க. என்னதான் ஆகும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பள்ளத்தாக்கில் ஒரு குகையில் போகிறீங்கன்னு வச்சுங்க. ஒரு குகைக்குள்ளே மலைகளுக்கு இடையில பாறைகள், பெரிய குணா குகைக்குள்ளெல்லாம் நீங்கள் போகிறீங்கன்னா என்னதான் துணிஞ்சு போகிறீங்கன்னா என்னதான் நடக்குது, என்னதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கல்ல, அது மாதிரி தான் அங்கே என்ன இருக்கும் அப்படின்ட்டு தான் நம்ம வந்து இந்த மாதிரி அழிவு. ஏன்னா அங்கே போனால் அழிவு தான் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு அந்த பயம், எதிர்பார்ப்பு, அடுத்து என்ன அப்படின்னு இருக்குல்ல. அதே மாதிரி தான் நாம் இந்த உணவுகளெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு நோய் வரும்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. அப்போது ஒரு அழிவை நோக்கி தான் நம்ம போகிறோம், நோயை நோக்கி தான் நம்ம போகிறோம். அப்போ ஒரு பயம் இருக்குமா இல்லையா? நோய் வந்துருச்சுன்னா அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்? மருத்துவர்களை நம்ம ரொம்ப பார்க்குறோம். அவங்கள வந்து அவனுங்க ஏதாவது மருந்து கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம நோயை நோக்கி நம்ம போகிறோம். நமக்கு என்ன நோய் வருமோ தெரில, அவருக்கு சுகர் வந்துருச்சு, இவருக்கு ஆஸ்மா வந்துருச்சு, நமக்கு என்ன நோய் வருமோ தெரில, மூல நோய் வரலாம், என்ன வேணாலும் வரலாம், மூல நோய் வரலாம், புற்றுநோய் வரலாம், ஏதாவது ஒரு நோய் வரலாம். அப்போ உடல் பருமனாகலாம், இப்படி ஏதாவது ஒரு நோய் வரலாம். ஆனால் நமக்கு என்ன நோய் வருதோ தெரியல, அதனால் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக ஆனால் நோய் வரும், நோயிலேருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. இல்லை இல்லை நமக்கு கூட நோயெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கெல்லாம் நோய் வராது அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நோய் பெரும்பாலானவங்களுக்கு வந்துடும். அப்போ நோயை நோக்கி தான் நீங்கள் போகிறீங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவுகள் தான் நோய்களுக்கு காரணம். ஆனால் அப்படி இருக்கும்போது அழிவை நோக்கி தான் போகிறீங்க. நோய்ங்கிறது ஒரு அழிவு. நோய்க்கு அப்புறம் சீக்கிரமாக அப்புறம் வந்து சீக்கிரம் செத்துடலாம் அப்படின்னு தான் தோணும். இந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கு சீக்கிரம் செத்துடலாம் அப்படின்னு தோணும். அது மாதிரி சீக்கிரமாகவே இறந்து போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அழிவை நோக்கி போகும்போது ஒரு த்ரில்லிங்காக இருக்குல்ல. அப்போ இந்த உணவை சாப்பிடும்போதும் இந்த தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், இந்த உணவுகளை சாப்பிடும்போதும் உங்களுக்கு ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். ரொம்ப ஆசையாக, ஆர்வமாக, ரொம்ப அப்படி வேகமாக வெறி பிடிச்சி சாப்பிட்றீங்கன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த த்ரில்லிங்காக இருக்குது உங்களுக்கு. அதுவே காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நோய் வராது. அது அமைதியாக இருக்கும். அதை சாப்பிடும்போது ஒரு த்ரில்லிங் இருக்காது.
ஏன்னா அதனால உங்களுக்கு நோய் வரப்போதில்லை. அப்போ நீங்கள் பாதுகாப்பு, உங்கள் பயணமே வேறு திசையில் போயிடும். அமைதியான திசை, பாதுகாப்பான திசையில் போயிடும். ஆரோக்கியம்தான். இந்த உணவை சாப்பிட்டா, காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகளை சாப்பிட்டா, அதாவது மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டா உங்களுக்கு நோய் வராது. பாதுகாப்பான இடத்துக்கு தான் நீங்கள் போகிறீங்க. அங்கே ஆபத்து கிடையாது, அழிவும் கிடையாது. அப்போ அதில் ஒரு த்ரில்லிங் இருக்காது. அது அந்த த்ரில்லை எதிர்பார்க்குறாங்க பாருங்க. அழிவை நோக்கி போகிறதுல ஒரு த்ரில்லிங், வேகமாக பைக் ஓட்டுறதுல ஒரு த்ரில். சில பெண்களுக்கு அப்படி ஆசை இருக்கும், ஆண்களுக்கு வேக பைக் ஓட்டணும்னு ஆசை இருக்கும். சில பேருக்கு பின்னாடி உட்காந்துருந்தாலும் ஓட்டுறவர் வேகமாக ஓட்டினா அவங்களுக்கு அதில் த்ரில்லிங் இருக்கும். அந்த ஆபத்தை நோக்கி அழிவை நோக்கி போகிறதுல அவங்களுக்கு ஏற்படுற த்ரில் தான் அது. அப்போ அந்த மாதிரி அப்போ இந்த உணவு சாப்பிட்டாலே உங்களுக்கு த்ரில்லிங்காக இருக்கும். அப்போ இந்த மாதிரியான மரண பயம், ஒரு இந்த உணவுகளை சாப்பிடும் போதே உங்களுக்கு ஒரு மரண பயம் ஏற்படும். அது வந்து உங்களுக்கு அதற்கு சரியாக அதற்கு விளக்கம் கொடுக்காமல் விளக்கம் கொடுக்க தெரியாமல் இருக்கலாம். இப்போ நான் கொடுக்குறேன்ல விளக்கம், உணர்வுக்கு நெருக்கமாக இருந்தால் அந்த விளக்கத்தை எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த உணவு வந்து ஒரு திணிக்கப்பட்ட உணவு. இந்த தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுலாம் இடையில வந்தது. இடையில மனித வாழ்க்கையில் திணிக்கப்பட்ட உணவுகள். இதை மனித உடம்பு ஏற்றுக்கலை, அதனால தான் நோய் வருது. ஏற்றுக்கலைங்கிறதுக்கான அறிகுறி தான் நோய். இப்போ நோய்களே வரல அப்படின்னா நம்ம உடம்பு ஏற்றுக்குச்சு அப்படின்னா நம்ம அப்போ இதை சாப்பிட்றதுல நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு நம்ம தொடர்ந்து சாப்பிட்டே இருக்கலாம். ஆனால் உலகம் முழுக்க ஒரே நோய்களாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அப்போ அது நம்ம அதிலிருந்து தான், அதனால தான் அப்போ மனித உணவு என்பது எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. எந்த உணவு சாப்பிட்டா நோய் வராது அதை நம்ம கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. அப்போ எதை சாப்பிட்டா நமக்கு நோய் வராது அந்த உணவுகளை நமக்கு அதைத்தான் அப்போ கண்டிப்பாக அதுதான் நம்ம உடம்பு ஏற்றுக்குது, அந்த உணவு தான் மனித உணவுகள் அப்படின்னு நம்ம அதற்கு பெயரிட்டு விடலாம். அதனால் இப்போ சாப்பிட்றது கண்டிப்பாக மனித உணவுகளாக இருக்க முடியாது. இது கண்டிப்பாக திணிக்கப்பட்ட உணவு, இடையில வந்த உணவு, மனித உணவு கிடையாது இது. அதனால தான் மனித உணவுனா மனித உடம்புக்கு சொந்தமான உணவு, இந்த உடம்பு ஏற்றுக்கிற ஒரு உணவு, அதுதான் வந்து மனித உணவு. இப்போ நம்ம சாப்பிட்ற தானியங்கள், மாமிசம், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, இது எல்லாமே வந்து திணிக்கப்பட்ட உணவு. இதை உடம்பு ஏற்றுக்கலை, அதற்கான ஏற்றுக்கலை, அதோட வெளிப்பாடு தான் இந்த உடம்போடு அது பொருந்தலை. இந்த உடம்புக்கு அது முரணானாக அந்நியமான உணவாக இருக்கிறது, எதிரியான உணவு. இந்த உடம்புக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு உணவு அது இந்த தானியம், மாமிசம், மீன், முட்டை. அதனால தான் நோய் அந்த உணவு என்ன பண்ணுதுன்னா அந்த உடம்பையே அழிக்குது. நாம் சாப்பிட்ற அந்த தானிய உணவுலாம் இருக்குல்ல, இது இந்த உடம்பையே அழிக்குது, உடல் உள்ளுறுப்புகளின் ஆரோக்கியத்தை அழிக்குது. அது அப்போ அதனால தான் நோய் வருது. ஒரு கட்டத்தில் என்னன்னா, நான் சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டு வராங்க, ஒரு கட்டத்தில் அப்புறம் ஏதாவது சுகர் வந்துடுது, ஏதாவது ஆஸ்மா வந்துடுது, உடல் பருமன் வந்துடுது, அப்புறம் வந்து முடி கொட்டி போகுது, கண் பார்வை கெட்டு போகுது, பல மூல நோய் வருது, ஏதோ ஒரு பலவிதமான நோய்கள் வந்து விடுகிறது. வந்து அப்புறம் சீக்கிரமாக இறந்து போயிடுறாங்க. அதனால் உடம்பு ஏற்றுக்கலை, அதனால் ஏற்படுகிற நோய் அறிகுறி தான் இந்த நோய்கள். அப்போ ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவுகள் எதை சாப்பிட்டா நமக்கு நோய் வராதோ, எதை சாப்பிட்டா மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கைங்கிறது மூளையில் ஏற்படக்கூடிய ஒரு நோய். மூட நம்பிக்கைகள்லாம் என்பது மூளையில் ஏற்படக்கூடிய ஒரு நோய். அதனால் அப்போது எந்த உணவுகளை சாப்பிட்டா மூட நம்பிக்கை ஏற்படுது, எந்த உணவுகளை சாப்பிட்டா உண்மைகளை தெளிவாக பேசுவதற்கு உதவியாக இருக்கிறது. அப்போ அதுதான் உண்மைகளை பேசுவதற்கு உதவியாக ஆர்வத்தை ஏற்படுத்துகிற உணவுகள் தான் மனித உணவுகள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் நமது உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம், நம்ம நோய்களோடு போராடிக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து உணவு, இப்போ சரியான உணவு எது? ரொம்ப இந்த காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், மூலிகைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், இதுதான் வந்து மனித உணவு அப்படின்னா அதை நோக்கி நம்ம போகும்போது நம்மளை வந்து நம்முடைய கவனத்தை திசை திருப்புகிற உணவுகள் தான் இந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இதெல்லாம் நம்முடைய கவனத்தை திசை திருப்பும். இது வந்து வேறு திசையை நோக்கி நம்மளை இழுத்து செல்லும். மனித உணவு என்பது ஒரு திசையில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கிழக்கு திசையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மனித உணவுகள் என்பது கிழக்கு திசையை நோக்கி நீங்கள் போனீங்கன்னா மனித உணவுகள் அங்கே இருக்கும். ஆனால் இந்த அப்போ வந்து நீங்கள் கிழக்கு திசையை நோக்கி போகிறீங்க, அப்போது வந்து உங்களுடைய கவனத்தை இந்த மேற்கு திசையில் இருக்கிற அந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இருக்குல்ல, அது வந்து எங்கள் பக்கம் வாங்க, மனுஷங்களே எங்கள் பக்கம் வாங்க, நாங்கள் தான் சிறந்த உணவு, நாங்கள் தான் உங்களுக்கு சிறந்த ஆற்றலை தருவோம், எங்களை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல வலிமை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது நம்மளுடைய கவனத்தை திசை திருப்பி மேற்கு நோக்கி போக வைக்குது. கிழக்கு நோக்கி போக வேண்டிய நாம் மேற்கு நோக்கி நம்ம போகிறதுக்கு இந்த உணவுகள் காரணமாக இருக்குது. நம்மளுடைய கவனத்தை திசை திருப்பிடுது. அப்போ என்ன ஆகுன்னா, இந்த நீங்கள் மேற்கு நோக்கி மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் தேடி நீங்கள் போனீங்கன்னா உங்கள் உடம்புல நோய் தான் வரும். மேற்கு நோக்கி போனால் அழிவு, கிழக்கு நோக்கி போனால் உங்களுக்கு பாதுகாப்பு. அப்போது மனித உணவு என்பது கிழக்கு நோக்கி இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், கிழக்கு நோக்கி இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் மனித உணவுகளை நோக்கி போனீங்கன்னா அங்கே உங்களுக்கு அந்த உணவுகள் உங்களை வந்து உங்களுடைய கவனத்தெல்லாம் ரொம்ப ரொம்ப கவர்ச்சியான உணவுகளாக இருக்காது, அமைதியான, ஆனால் அதுதான் ஆரோக்கியம் தரும். இந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய்லாம் ரொம்ப கவர்ச்சியாக இருக்கும், ரொம்ப ஈர்க்கும், உங்கள் கவனத்தெல்லாம் திசை திருப்பும், உங்களை அடிமைப்படுத்தும். ஆனால் உங்களுக்கு நோயை தரும். அதே நேரத்தில் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், மூலிகைகள், கிழங்குகள், கிழங்குகள், கடலைகள், பருப்புகள், பயிர் வகைகள்லாம் இருக்குல்ல, இது மனித உணவு. இது உங்களை அடிமைப்படுத்தாது, ரொம்பவும் கவர்ச்சியாக இருக்காது. ஆனால் இதைத்தான் சாப்பிட்டா தான் உங்களுக்கு வந்து நோய்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியும். மனித வாழ்வு மூட நம்பிக்கைகள் ஏற்படாது. நீங்கள் மாமிசம், மீன், முட்டையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா மூட நம்பிக்கைகள் ஏற்படும். தானியங்களை சாப்பிட்டா மூட நம்பிக்கைகள் ஏற்படும்.
அறிவே வேலை செய்யாது, மூளையே வேலை செய்யாது. அப்புறம் அதுக்கு அறிவுங்கிறதே தெரியாமல் போயிடும். அதுக்கு வந்து மூட நம்பிக்கை ஏற்படும், அறிவு குறைபாடு அல்லது அறிவு குருட்டுத்தனம் ஏற்படும். அப்புறம் அதுக்கு நம்ம வந்து செயற்கை சுவாசம் அளிக்கிற மாதிரி, இந்த ஆக்சிஜன் சிலிண்டரில் செயற்கை சுவாசம் அளிக்கிற மாதிரி பள்ளிக்கூடங்கள் மூலமாக, ஆசிரியர்கள் மூலமாக, புத்தகத்தின் மூலமாக, பள்ளிக்கூடம், ஆசிரியர்கள், கல்லூரி இது போன்ற ஏற்பாடுகள், நூலகம் இது போன்ற ஏற்பாடுகள் மூலமாக ஆசிரியர்களை வைத்து செயற்கையான அறிவை உங்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். செயற்கை சுவாசம் கொடுக்குறாங்கல்ல ஆஸ்பத்திரியில், செயற்கை சுவாசம், ஆக்சிஜன் சிலிண்டர், அது மாதிரி செயற்கையான அறிவு இந்த புத்தகங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் இதன் மூலமாக உங்களுக்கு செயற்கையான அறிவு கொடுக்கப்படுகிறது. எதனால்? இந்த தானியங்கள், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் இது போன்ற உணவுகளை சாப்பிட்டதுனால மூளையின் செயல்பாடு பாதிக்கப்படுது, மூட நம்பிக்கைகள் ஏற்படுது, இயற்கையை பற்றின இயற்கையான உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியல. அதனால் உடம்புல வலிமை அதிகரிக்குது. அப்போது வந்து எளிமையாக வாழணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு வரல. இந்த தானியங்களெல்லாம் சாப்பிடும்போது, உப்பு போட்டு சமைச்ச மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடும்போது, இட்லி, பூரி, பொங்கல் இதெல்லாம் சாப்பிடும்போது உடம்புல வலிமை அதிகரிக்குது. அதனால் இவங்களுக்கு இயற்கையோடு இணைந்து எளிமையாக வாழ்வதில் உடன்பாடு இல்லை. எதையாவது சாதிக்கணும், யாரையாவது அடிமைப்படுத்தணும், நான் யாரும் நிரூபிக்கணும், வலிமை அதிகமாகி போச்சு அப்படி இப்படிங்கும்போது ஆபத்தை நோக்கி அவங்க போகிறாங்க. ஆபத்தை நோக்கி போகும்போது அந்த மூட நம்பிக்கைகள்லாம் ஏற்படுது, அழிவை நோக்கி போகிறது. அதானே மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கைங்கிறது ஆபத்தையும் அழிவை நோக்கி போகக்கூடியது தானே. அதனால் அந்த மாதிரி மூட நம்பிக்கைகளுக்கு இந்த உணவுகள் தான் காரணம். அப்போ நீங்கள் வந்து உங்கள் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டீங்கன்னா, காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், கடலைகள் இதை சாப்பிட்டீங்கன்னா மென்மையாக இருப்பீங்க, எளிமையாக இருப்பீங்க. உங்களால் பெரிய விஷயங்களை சாதிக்கணும், என்ன அதை சாதிக்கணும், இதை சாதிக்கணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படியெல்லாம் தோணுது. இயற்கையோடு இணைஞ்சி எளிமையாக குடும்பம், குழந்தைங்க, எதை வந்து நம்மளால் எந்த வாழ்க்கையை நம்மளால் வாழ்வதை தவிர்க்கவே முடியாது. நீ இன்ஜினியர் ஆகிறத தவிர்த்துடலாம், நீ டாக்டர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும், டைரக்டர் ஆகணும், சினிமா டைரக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், முதல்ல இதெல்லாம் தவிர்த்துடலாம் மனித வாழ்க்கையில். ஆனால் எதை தவிர்க்க முடியாதுன்னா, நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறத தவிர்க்கவே முடியாது. கல்யாணம் பண்ணிக்கிறது, குடும்பம், குழந்தைகள், இதை வந்து தவிர்த்து விட்டு வாழவே முடியாது. ஏன்னா நம்ம இடையில வந்து விஞ்ஞானி ஆகிற வாழ்க்கையெல்லாம், விஞ்ஞானி ஆகிறது, கலெக்டர் ஆகிறது, இன்ஜினியர் ஆகிறது, டாக்டர் ஆகிறதுலாம் இடையில வந்தது. ஆதி காலத்துலலாம் இது கிடையாது. ஆனால் ஆதி காலத்திலேயே காதல் இருக்குது, அன்பு பாசம் இருக்குது, குடும்பம் இருக்குது, குழந்தைகள் இருக்குது. அப்போ எதை வந்து எக்காலத்திலும் தவிர்க்கவே முடியாதோ அதை மட்டுமே நீ வைத்துக்கொண்டு நீ வாழ்ந்து விடு. அதை மட்டும்தான் நீ வாழணும். எதை தவிர்க்கவே முடியாது அதான் எளிமை. இதை நம்ம தவிர்க்கவே முடியாப்பா. எதெல்லாம் தவிர்க்க முடியுமோ நீ தவிர்த்துரு.
ஏன் அதை போய் நீ சுமந்துக்கிட்டு வர? எதுக்கு தேவையில்லாத சுமைகளை ஏன் சுமந்துக்கிட்டு வர? எதை தவிர்க்க முடியுமோ அதையெல்லாம் தவிர்த்து விடு. இந்த இன்ஜினியர் ஆகிறது, காங்கிரீட் கட்டடத்தில் வசிப்பது, இதை நம்ம தவிர்த்துடலாம். ஆனால் குடிசையில் வாழ்வதை என்றைக்குமே நீ தவிர்க்க முடியாது. காங்கிரீட் கட்டடமே இல்லைன்னா நீ கண்டிப்பாக குடிசையில் தான் வாழணும். அது கூட வாழாமல் நீ வந்து உன்னால் சம வழியில் திறந்த வழியில் படுத்து தூங்க முடியுமா உன்னால்? அப்படி முடியும்னா உன்னால் தூங்கு. ஆனால் முடியாதுங்கிறது தான் உண்மை. மனுஷங்களால் அது முடியாது. மனுஷங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு. ஒரு நாள் திறந்த வெளியில் படுத்தாலே உடம்பெல்லாம் கெட்டு போய், உடல் நலன் கெட்டு போய், ஆரோக்கியம் குறைஞ்சி நோய் வந்து சீக்கிரமாக இறந்து போயிடுவாங்க. அதனால் நீ காங்கிரீட் கட்டடத்தை தவிர்த்து விடலாம். காங்கிரீட் கட்டடமே இல்லாத உலகத்தில் நீ திறந்த வழியில் படுக்க முடியாது. கண்டிப்பாக நீ குடிசையில் தான் படுத்தாகணும். குடிசையை உன்னால் தவிர்க்க முடியாது. இப்படி எதை நம்மளால் தவிர்க்கவே முடியாதோ அந்த வாழ்க்கையை நம்ம வாழணும். எதை நம்ம வந்து இதுக்கு மேலே இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது, இது என்றைக்குமே இருக்கும் அப்படின்னா எது என்றைக்குமே இருக்குமோ, எது நிரந்தரமோ அதை மட்டுமே கடைபிடித்து நீ வாழு. எது இடையில வந்ததோ அதை இடையிலே போயிடும். அதனால் அதை போய் நீ இப்போ அதை போய் இழுத்து பிடிக்காத. ஆதி காலத்திலேருந்து எந்த வழக்கம் உன்னிடம் இருக்கிறது, காதல் இருக்கிறது, குடும்பம் இருக்கிறது, சமூகம் இருக்கிறது, அது அதோடு இருந்துட்டு வா, அதோடையே நீ இருந்துடு. குடிசை இருக்கிறது, அதோடய இரு, அதெல்லாம் தவிர்க்க முடியாது. அது கூட இல்லாமல் உன்னால் குடும்பமே இல்லாமல் இருக்க முடியுமா? முடியாது தானே. மனுஷங்களால் அது முடியாது. மனுஷங்களுக்கு அது ஆபத்தை தான் ஏற்படுத்தும். அப்புறம் வந்து குடும்பம் என்பது குடும்பத்தை மனுஷங்களால் தவிர்க்க முடியாது. சமூகம், கூட்டு குடும்பம், உறவு முறைகள், அப்புறம் வந்து குடிசையில் வாழ்வது, இதையெல்லாம் தவிர்க்க முடியாது. அப்படி நம்ம தேவையில்லாதெல்லாம் தவிர்த்துட்டே வந்துட்டா கடைசியில் நீ எதை தவிர்க்கவே முடியாதோ அதுதான் எளிமையான வாழ்க்கை. இப்போ இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் உலகம் இருக்குல்ல, இந்த ட்ரெயின், பஸ்ஸு, இதெல்லாம் இல்லாமல் நம்ம வாழ்ந்துக்கிட்டு தானே இருந்தோம். இதெல்லாம் இல்லாமல் நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருந்தோம். இந்த ட்ரெயின், பஸ்ஸு, சைக்கிளு, தொழிற்சாலைகள், இது இல்லாமல் நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருந்தோம். ஆமாம், ஆனால் எது இல்லாமல் நம்ம எப்போவுமே நம்ம வாழலையோ, எது இல்லாமல் நம்ம எப்போவுமே வாழலையோ, எதோட நம்ம எப்போவுமே வாழ்ந்துக்கிட்டு இருந்தோமோ, என்ன ஆதி காலத்துலேருந்து எதோட நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தோமோ அதை மட்டுமே நீ வச்சிரு. இடையில வந்ததை நீ ரொம்ப இழுத்து பிடிச்சி காப்பாற்றணும்னு நினைக்காத. இடையில வந்தது அது நீ என்ன தான் எண்ணெய் தடவிட்டு உருண்டு வரும், ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும் அப்படிங்கிற மாதிரி இடையில வந்தது இடையிலே போயிடும், அது நிலச்சி நிற்காது. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால் இன்றைக்கே தெரிஞ்சு போச்சு, நம்ம இந்த இன்ஜினியராக டாக்டர் பெரிய போராட்டமாக இருக்குது. வாழ்கிறதே பெரிய போராட்டமாக இருக்குது. இதில் ஒன்றும் பெரிய மகிழ்ச்சியும் கிடையாது. உடல் நலன் கெட்டு தான் போகுது. எப்போ பார்த்தாலும் தொழில், புகழ், அளவுக்கு அதிகமான புகழ், அளவுக்கு அதிகமான பணம், இதனால் நீங்கள் என்னத்தை இன்பத்தை கண்டு பேருக்கு மற்றவங்க பார்வைக்கு ஏதோ பெரிய ஒரு ஏதோ ஒரு மரியாதை, பகட்டு, இந்த பகட்டுக்காக இவ்வளோ போராட்டம். இதில் உண்மையான சந்தோஷமே கிடையாது, உண்மையான அன்பு பாசம் எதுவுமே கிடையாது. எப்போ பார்த்தாலும் ஏதோ சொகுசாக காங்கிரீட் கட்டடம், காரு, பங்களா, பார்க்குறவங்களுக்கு ஏதோ வியந்து பார்க்குறாங்க, அவ்வளோதான். மற்றவங்களுக்காக வாழ்கிற வாழ்க்கை இது.
அதாவது இது உண்மையான வாழ்க்கை கிடையாது, பொய்யான வாழ்க்கை. இது நிரந்தரமே கிடையாது. இதை தவிர்த்துடலாம்ல, இதை தவிர்த்து விட்டு வாழ முடியல. பெரிய வீட்டில் பெரிய பங்களாவில் வாழணுங்கிற அவசியம் இல்லை. சின்ன வீட்லேயும் வாழலாம்ல, சிறிய ஒரு வீட்டில் வாழலாம். சிறிய வீட்டை கூட தவிர்த்துட்டு குடிசையில் வாழலாம்ல. அப்படி எதையெல்லாம், ஆனால் குடிசையை தவிர்க்க முடியாது. நீ பெரிய பங்களாவில் வாழ்வதை தவிர்த்து விடலாம். அது மாதிரி சிறிய பங்களாவை தவிர்த்து விட்டு நீ ஒரு சிறிய வீட்டில் வசிக்கிறேன்னு ஏன் ஒரு காங்கிரீட் வீடு, அதை கூட தவிர்த்துடலாம். அதை தவிர்த்து விட்டு நீ ஒரு ஓட்டு வீட்டுக்கு வர, ஓட்டு வீட்டை கூட தவிர்த்துட்டு நீ குடிசை வீட்டுக்கு வர. ஓட்டு வீட்டை தவிர்த்துட்டா அப்புறம் குடிசை வீடு, குடிசை வீட்டை நம்மளால் தவிர்த்து விட்டு திறந்த வெளியில் படுத்து தூங்க முடியுமா? முடியாது. அப்போ நம்ம குடிசையை தவிர்க்க முடியாது. ஆனால் பெரிய மாளிகைகளை தவிர்க்கலாம், காங்கிரீட் வீடுகளை தவிர்க்கலாம். இதையெல்லாம் தவிர்த்து விட்டு கடைசியாக நம்ம வந்து நிற்கிற இடம் எதுனா குடிசை. அப்போ குடிசையை நம்மளால் தவிர்க்க முடியுமா? முடியாது. அப்படின்னா அதுதான் மனுஷங்களுக்கு சொந்தமானது. மனுஷங்களோட என்றைக்குமே ஒட்டக்கூடியது எதுனா அதுதான். அது மாதிரி நீ இன்றைக்கி வந்து ஒரு இப்போ வந்து குடும்பம், கூட்டு குடும்பம், இதெல்லாம் நம்மளால் தவிர்க்கவே முடியாது. அதனால் வந்து அப்போ அதை எதை நம்மளால் தவிர்க்கவே முடியாதோ அதுதான் மனித வாழ்க்கையோட நிலச்சி நிற்கும், ஒட்டி உறவாடும். மற்றது எல்லாமே இடையிலே போயிடும் என்பதை மட்டும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும்.